அந்த விண்ணையும் இந்த மண்ணையும் இந்த மண்ணில் என்னையும் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை வணங்கியும் துவங்குகிறேன். இப்போ என்னென்னா, தமிழகத்தில் வந்து இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இந்திய அளவில் அதிகமாக இருக்குது. குஜராத்தில் அதானி போர்ட்டில் வந்து டன் கணக்கில் க கண்டெய்னர் கண்டெய்னராக வந்து போதைப் பொருள் இறங்குது அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த தமிழகத்தில் வந்து நடமாடுறது நம்ம கவலைக்குரியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த தமிழகத்தில் தான் வந்து நம்ம திராவிட ஆட்சி நடக்குது, சமூக நீதி ஆட்சி நடக்குது, அனைவருக்குமான ஆட்சி நடக்குது, இந்தியாவிலேயே முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது அப்படிங்கிறத நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிற இந்த தமிழகத்தில் இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமான அரசு நடந்து கொண்டிருக்கு இங்கே தமிழகத்தில் அப்படின்னு நம்ம இந்த மக்கள் அனைவரும் நம்பிக்கிட்டு இருக்க இந்த வேளையில் தமிழகத்திலையும் பிற மாநிலங்களை போல் போதைப்பொருள் நடமாடுறது வந்து மிகவும் கவலைக்குரியதாகவும் மக்களை அச்சப்படுத்துவதாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம பிற மாநிலங்களை விட நம்ம ஒப்பிட முடியாது அப்படின்னு நம்ம முதல்வர் அடிக்கடி பேசிக்கிறாங்க. அந்த திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர்களும் ஊடகங்கள் வரக்கூடிய விவாதத்தினர் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தை இந்தியாவில் பிற மாநிலங்களோட ஒப்பிடாதீங்க, உலகத்தில் விட முன்னேறிய நாடுகளோடு ஒப்பிடுங்க, அந்தளவுக்கு தமிழகம் முன்னேறி இருக்குது அப்படின்னு அவங்க கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க வேளையில் இப்போ தமிழகத்தில் வந்து போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கேன்னு கேட்டால் மட்டும் குஜராத்தில் இருக்குது, வட மாநிலங்கள் இருக்குன்னு சொல்கிற ஒப்புமையை வந்து ஏற்புடையதில்லை. போதைப் பொருள் அப்படிங்கிற பொருள் வந்து இந்த உலகத்திலிருந்தே விரட்டி அடிக்கப்பட வேண்டியது. ஏன்னா இஸ்லாமிய சமூகத்தின் இறை தூதராக விளங்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் தங்கள் உயிரோட மேலாக மதிக்கக்கூடிய முகமது நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போதைப் பொருளை மது தான் தீமைகளின் தாய் என்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே ம இந்த மதுவை போதை தரும் வஸ்துக்கள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இஸ்லாம் சமூகம், இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்யப்பட்டுள்ளது, தடை செய்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் வந்து நடைமுறையில் கதைகள்லாம் சொல்லுவாங்க. ஒரு முனிவர்கிட்ட போய் ஒருத்தர் போய் அவரை வம்பிழுத்ததாகவும், அப்போ வந்து அவருக்கு ஒரு அவருக்கு வந்து மூணு வாய்ப்பு கொடுத்தா அவரை வந்து உயிரோட விட்டுறதாக சொல்லும் பொழுது அவருக்கு வந்து அவர் முன்னாடி ஒரு மதுப்புட்டி வைக்கப்படுது, ஒரு பெண் வைக்கப்படுகிறாள், ஒரு குழந்தை வைக்கப்படுது. ஒன்று இந்த குழந்தையை கொலை செய்யணும், அல்லது அந்த பெண்ணை வந்து வன்புணர்வு செய்யணும், அல்லது இந்த மதுவை குடிக்கணும். இது மூன்றில் ஏதாவது ஒன்றை செஞ்சுட்டா அந்த முனிவரை நாங்கள் விடுவித்து விடுகிறதாக சொல்கிற சொல்கிற சொல்லுவதாக சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த முனிவர் என்ன செய்வார்னா, வன்புணர்வு செய்ய முடியாது, இந்த குழந்தையை கொலை செய்ய முடியாது, ஆக நமக்கு மட்டும் கெடுதலை கூட இந்த மதுவை மட்டும் குடித்து நம்ம விடுதலை ஆகிக்கிறோம்னு சொல்லி அந்த மதுவை குடிப்பார். அந்த மதுவின் போதையின் காரணமாக அந்த பெண்ணை பார்த்து சபலப்பட்டு அந்த பெண்ணை வன்புணர்வு செய்து விடுவார். அப்பொழுது அந்த வன்புணர்வு வன்புணர்வு செய்யும் பொழுது அந்த குழந்தை அழுது கொண்டு இருக்கும் பொழுது அந்த குழந்தை இடையூறாக இருக்கிற அந்த குழந்தையை கொன்று விடுவார். ஆக அந்த மதுவின் காரணமாக மூன்று குற்றச்செயல்களுமே அவர் ஈடுபட்டு விடுகிறார் என்பதாக ஒரு நம்ம சிறுகதைகளை நம்ம படித்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த போதை தரும் வஸ்துக்கள் இன்று தமிழகத்தில் மிகப்பெரிய நடமாட்டம் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த இளைஞர்களை, இளைஞர் சமூகத்தை, இந்த ப இன்னும் சொல்ல போனால் பள்ளி சிறார்கள், பதின்ம வயதை எட்டியவர்கள், பதிமூன்று வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட ஆண்கள், பெண்கள் எல்லாம் இப்போ பெண்களும் வந்து அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாக வர்றாங்க. மது மட்டும் இல்லாமல் போதை ஊசி, போதை மாத்திரை, இன்னும் வாயில் வர முடியாத கஞ்சா, இன்னும் நிறைய நம்ம கேள்விப்படாத போதைப் பொருள்களோட நடமாட்டமெல்லாம் வந்து தமிழகத்தில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து தமிழகத்தினுடைய ஆட்சியாளர் இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய முதல்வர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை, உளவுத்துறை தோல்வியாக கூட அதை பார்க்க முடியும். ஏன்னா இந்தியா முழுவதும் நடமாடுது, நம்ம வந்து பொதுமையாக கை காட்டிட்டு போயிட முடியாது. அப்போ நீங்கள் ஏன் தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கீங்கன்ற கேள்வியும் வரும். உங்கள்கிட்ட காவல்துறை இருக்குது, உளவுத்துறைக்கு, அப்போ உங்களால் வந்து இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தையோ கடத்துபவர்களையோ கட்டுப்படுத்த முடியலையா அப்படிங்கிற கேள்வியும் கூடவே சேர்ந்து எழுது. அதனால் இது வந்து கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் கூட கடந்த சட்டமன்றத்தை சட்டமன்றத்தில் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது, இன்றைய முதல் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது பான்பராக்கு, இந்த ஹேன்ஸு, கணேஷ் போன்ற தடை செய்யப்பட்டுள்ள பொருட்கள் வந்து இலகுவாக கடைகளில் கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் சட்டமன்ற அவைக்குள்ளே எடுத்துகிட்டு போனீங்க. அதற்காக உங்கள் மீது உரிமை மீறல் பிரச்சனையை கூட வந்து அதிமுக அரசு கொண்டு வந்துச்சு. அந்த பிரச்சனை கூட ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டீங்க, அன்றைக்கி முதலமைச்சர் ஆகிட்டீங்க. அப்போ நீங்கள் அன்னைக்கு சட்ட அவைக்குள்ளே நீங்கள் கொண்டு போனீங்களே அந்த தடை செய்யப்பட்ட பொருட்களை, அந்த பொருட்களை விற்காமல் இந்த சந்தையில் கிடைப்பதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க அப்படின்னா இல்லை, அது கூடுதலாக நடமாடுது. இன்னும் சொல்லப்போனால் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் மதிப்பிலான ஹேன்ஸு, கணேஷு, பான்பராக்கு இது போன்ற பொருட்கள், அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் இன்னும் அதே வடிவத்தில் எந்த ப பாக்கெட்டில் வந்து தடை செய்யப்பட்ட விற்பனை செய்தார்களோ அதே வடிவத்தில், ஆனால் விலையை மட்டும் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் மதிப்பிலான இந்த பொருட்களை ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் கூட அதை விற்கிறாங்க. அப்போ இந்த அஞ்சு ரூபாய் தடை செய்யறதுக்கு முன்னாடி அஞ்சு ரூபாய்க்கு விற்றவங்க இன்றைக்கி நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்களே. அப்போ இந்த பொ பொருளாட்ட பொருளாதாரம் ஈட்டுறாங்களே இவ்வளவு அந்த பணம் இது எங்கே போகுது? அப்போ குடோன் கணக்கில் லா லாரி இதில் தொடர் வண்டிகளில் கடத்தப்படுது. அப்போ இந்த பொருட்களுடைய கூடுதல் ப விலைக்கு விற்கப்படக்கூடிய இந்த பணம் யார் யாருக்கு போகுது, எங்கெங்கே போகுது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அதே அதே போல் அரசே அங்கீகரித்து விற்கக்கூடிய மதுபானங்கள், அரசு மதுபான கடைகள் தான் இருக்குது. அப்போ அந்த அரசு மதுபான கடைகளை திறப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரையறுத்திருக்கிறீங்க. நீங்கள் வந்து அரசின் கொள்கை முடிவாக படிப்படியாக நாங்கள் கடையை அடைப்பீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் அடைக்கிற மாதிரி தெரியலை. சரி, அப்படி அடைக்கலை, அந்த மதுபான கடைக்குன்னு ஒரு நேரம் குறித்திருக்கீங்கல்ல, அந்த நேரத்துக்குள்ளே தானே அந்த மதுபான மது மதுப்புட்டிகள் வந்து பொது வழியில் கிடைக்கணும். ஆனால் அது ஏன் இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்கிது? அப்போ பொதுவில் நீங்கள் குறித்த நேரத்தில் கிடைக்கும் போது கடையில் ஒவ்வொரு போத்தலுக்கும் பத்து ரூபாய் அதிகமாக வைத்து வாங்குகிறீர்கள். ஆனால் அந்த நேரம் போக மிச்ச நேரத்தில் போத்தலுக்கு முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா எவ்வளவு உங்களால் முடியுமோ அதை வைக்கிறீங்க.
அந்த அந்த பணமெல்லாம் எங்கே போகுது? இது அரசுக்கு தெரியாமல் நடக்குதா? அரசு அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடக்குதா? இப்போ ஒரு ஊராட்சியில் ஒரு கிராம சபை கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா அது வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற தீர்மானம் சட்டமன்றத்தில் நடத்திய தீர்மானத்துக்கு சமமானது. ஒரு கிராமத்தில் நிறைவேற்றப்பட்ட கிராம சபை தீர்மானம் அந்த கிராமத்தின் சட்டம்னு சொல்லு நம்ம அரசியல் சாசனம் சொல்லுது. அப்போ அந்த கிராம சபை நிறைவேற்ற தீர்மானத்தை சரியாக தவறான்றதை நீதிமன்றம் தான் முடிவு செய்ய முடியும் அப்படிங்கிற கட்டமும் இருக்கும் பொழுது நீங்கள் பெரும்பாலான ஊராட்சிகள்லாம் மதுவில்லா ஊராட்சின்னு தீர்மானம் போட்டு அதுக்கு எதிராக அந்த ஊராட்சிகளில் அந்த தீர்மானத்தை கிஞ்சிற்று மதிக்காமல் இந்த கலால் வரியில் இருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் போன்றவர்கள் அந்த கிராம சபை தீர்மானத்துக்கு எந்த ஒரு மரியாதையும் கொடுக்காமல் அந்த ஊராட்சிகளில் மதுக்கடை திறப்பது தொடர்கதை ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ அவர்களுக்கு வந்து இந்த பாதையில் வழிகேடில் செல்லக்கூடிய இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பற்றி எந்த கவலையும் இல்லை. இன்னைக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானம் மட்டும்தான் அவர்களுக்கு முறையாக குறியாக இருக்குது. அப்போ இந்த வருமானம் எங்கிருந்து எங்கே வரைக்கும் செல்றது? அதாவது கடையில் விற்பனையாளரில் இருந்து மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வரைக்கும் போகுதுன்றாங்க. அந்த அமைச்சரையும் தாண்டி முதல்வர் வரைக்கும் போகுதாங்கிற ஐயப்பாடு இருக்குது. அப்போ இந்த போதைப் பொருள் விற்பனையில் தமிழக அரசு மிகப்பெரிய ஊழல் நடத்துகிறது என்கிறத குற்றச்சாட்டை வந்து நம்ம வைக்கிறோம். ஏன் அப்படின்னா ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் பொருளான ஹேண்ட்ஸு, கணேஷு, பான்பராக்கு, கூலிப்பு, இன்னும் நம்ம எனக்கு தெரியாத நிறைய பொருட்கள்லாம் விற்கிறாங்க. அப்போ இந்த பொருட்களை நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்கும் பொழுது இந்த பங்கீடு தொகை எங்கே வரைக்கும் போகுது அப்படிங்கிறது. அப்போ இந்த மதுபான கடை மூலமாக விற்கக்கூடிய போத்தல்களுக்கு நீங்கள் அதிகப்படுத்தி வாங்கக்கூடிய இந்த பணமும் எந்தெந்த அதிகாரிகளுக்கு எங்கெங்கே போகக்கூடியதுங்கிறது வந்து மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. சமூக வலைதளங்கள் வழியாக பேசப்பட்டு கொண்டு தான் இருக்குது. அப்போ இந்த தடை செய்யப்பட்ட பொருட்களையும் உங்களால் வந்து விற்பனை நிறுத்த முடியலை. நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது பேசுனதை நீங்கள் வந்து முதலமைச்சராகி அதை தடுக்க முடியலை. அது மாதிரி இன்னும் வந்து சட்டவிரோதமாக உள்ள கஞ்சா, அந்த போதை பொருள், ஊசி, போதை மாத்திரை போன்ற நடமாட்டமும் அதிகமாக இருக்குது. அதையும் தடுக்க முடியலை. அப்போ தடுக்க முடியலையா, உங்களுக்கு தடுக்க மனம் இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இயல்பாகவே எழுது. அப்போ இந்த நடைமுறைகள்லாம் பார்க்கும் பொழுது இன்னும் சொல்ல போனால் இந்த டாஸ்மாக்கில் கிடைக்கக்கூடிய அரசு மதுபான கடையில் விற்கக்கூடிய இந்த போதைப் பொருள், அந்த மதுகள், மது புட்டிகள்லாம் எங்கே விற்கப்படுதுன்னா, நீங்கள் வந்து அந்த மதுபான குடிப்பகத்தையும் தாண்டி சாதாரண பெட்டி கடைகள் விற்கப்படுது. இந்த பெட்டி கடைகளுக்கு விற்கப்படுகிறது வந்து திமுகவினுடைய, அதாவது ஆளுங்கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர்கள், அந்தந்த பகுதி ஒன்றிய செயலாளர் ஆசியோட அந்த பகுதி காவல் நிலையங்கள், வருவாய் அதிகாரிகள் அனைவருக்கும் தெரிஞ்சு அது விற்கப்படுது. ஏன்னா அவர்களை வந்து பொ பொதுமக்களோ இல்லை மக்கள் நல விரும்பிகளோ அற காவல்துறையிட்ட அந்த மதுவிலக்கு துறைகள்கிட்ட வந்து இந்த இடத்துல விற்கப்படுதுன்னு சொன்னால் அவங்க அதுக்கு அந்த இதுக்கு வர சோதனைக்கு வருவதற்கு முன்பே அந்த விற்பனையாளர்களுக்கு இது போன்று உங்களுக்கு புகார் வந்திருக்குது என்று சொல்லப்பட்டு விட்டு தான் அவங்க ஆய்வுக்கே வர்றாங்க. அப்போ அவருக்கு அதுக்குள்ளே அந்த பொருள்லாம் ஒழிச்சு வச்சிடுறாங்க. அப்போ வே மேலும் வந்து இந்த காவல்துறைக்கு மதுவிலக்குத்துறைக்கு சொல்லக்கூடியவர்கள் அச்சப்படக்கூடிய சூழ்நிலையை தான் இந்த அரசு உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் வந்து இது ஒரு பெரிய மதுபானத்தில் வந்து பெரிய கூட்டுக்கொள்ளை நடக்குது. காவல்துறை, வருவாய்த்துறை, ஆளுங்கட்சியினுடைய அது ஒன்றிய செயலாளர், மாவட்ட இந்த மாதிரி மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பெரிய பத பொறுப்புகளில் இருக்கவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கள் வந்து ஃப்ரான்ச்சைஸ், அதாவது பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் தங்களுடைய ஃப்ரான்ச்சைஸ் வந்து கொடுப்பாங்கல்ல, அதை டீலர்ஷிப் கொடுக்குறது, சப் டீலர் கொடுத்து அதை விற்க விடுறது, அதுக்கு அவங்க இவ்வளவு நிர்ணயம் பண்ணிக்கிறது மாதிரியான நிலை வந்து திமுகவினுடைய ஆளுங்கட்சி பிரமுகர்களால் நடத்தப்படுதோ அப்படிங்கிற அச்சமும் ஐயமும் மக்கள் மத்தியில் நிலவுது. உண்மையிலே இந்த அரசு, திமுக அரசு மக்களுக்கான அரசாக இருந்தால், இது மக்களுக்கான சமூக நீதி காக்கக்கூடிய அரசாக இருந்தால், எங்களுக்கு வாக்களித்தவர் போக எங்களுக்கு வாக்களிக்காதவர்களும் வருத்தப்படும் அளவுக்கு நாங்கள் செயல்படுவோம் என்று நீங்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவீர்களே ஆனால் நீங்கள் இந்த போதைப் பொருட்களை தடுக்க வேண்டும், இந்த மதுபான கடைகளை முற்றிலுமாக அடைக்க வேண்டும் என்பது நமது கோரிக்கை போக, நீங்கள் வந்து தற்காலிகமாக அந்த மதுக்கடைகள் குறித்த நேரத்தை தவிர்த்து பிற நேரங்களில் வெளியில் பெட்டி கடைகளில் விற்கக்கூடிய மதுப்புட்டிகள் நீங்கள் தடுக்க வேண்டும். அப்போ இதெல்லாம் தடுக்காமல் உங்களுடைய ஒன்றிய செயலாளர்களே ஒரு ஊருக்கு ஒரு கடையை நியமித்து அவர்களே நேரடியாக வியாபாரம் பார்க்கிறதாகவும் மக்கள் மத்தியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த செய்திகளை பூரா நீங்கள் தடுக்கவில்லை என்றால் நீங்கள் போதை ஊழல் செய்கிறீர்கள், ஊழல் போதை பிடித்து திரிகிறீர்கள் என்பதே உண்மையாக இருக்கும். ஆக நீங்கள் இன்னும் அடுத்த சட்டமன்ற தேர்தல்களுக்கு வெகு காலம் இல்லை, இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் மட்டுமே இருக்கிறது. ஒன்றரை ஆண்டு காலத்துக்கும் தேர்தல் நடத்தி வந்துவிட்டால் அங்கிட்டு ஒரு ஆறு மாதம் அல்லது நான்கு மாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து தேர்தலை நோக்கி தான் செயல்படுற மாதிரி இருக்கும். அப்போ இன்னும் குறுகிய காலமாக பனிரெண்டிலிருந்து பதினைந்து மாத கால அளவு தான் உங்களுக்கு இருக்குது. அதுக்குள்ளே இந்த போதைப் பொருட்களை நீங்கள் தடுத்து இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் விற்பனையை முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் விற்கப்படக்கூடிய மதுபானங்கள் குறித்த நேரம் தவிர்த்து பெட்டி கடைகளில் ஏதோ மிட்டாய் வாங்குறது போல், நீங்கள் ரேஷன் கடையில் போய் ஜீனி அரிசி பருப்பு வாங்குவது போல் இந்த அரசு மதுபான புட்டிகள் விற்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும். நீங்கள் இந்த ம போலி மதுகளையும் ச கள்ளச்சாராயங்கள் குடிச்சிட்டு சாகிறவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறத முதல் நிறுத்தணும். நீங்கள் அது நிறுத்தாமல் இந்த போதைப் பொருளை வந்து மக்களை மீட்டெடுக்க முடியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மேலூர், மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா கொட்டாம்பட்டி ஒன்றியத்தை சேர்ந்த கச்சிராம்பட்டி ஊராட்சியில் ஒருத்தர் கடந்த ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக அருந்து விழுந்த மின்கம்பியை மிதித்து மரணித்து விட்டார். அவருக்கு நீங்கள் எந்த ஒரு நிவாரணமும் இன்றைக்கு வரைக்கும் அறிவிக்கலை. இது யாருடைய குற்றம்? ஒரு மின்சார வாரியம் அரசாங்கத்தோட குற்றம். அப்போ அருந்து விழுகும் நிலையில் இருக்கக்கூடிய மின் வயர்களை வந்து நீங்கள் பராமரிக்கிறதுக்கு தானே மாதம் ஒரு தடவை வந்து மின்சாரத்தை தடை செய்து பராமரிக்கிறீங்க. அப்போ இது போன்ற மின் வயர்கள், அருந்து விழுகக்கூடிய மின் வயர்களை நீங்கள் பார்க்காம இருந்ததின் விளைவு தான் அந்த உயிர் அநியாயமாக போயிடுச்சு. அப்போ அந்த குடும்ப நிர்கதியாக இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் வந்து பத்து லட்சம் இல்லை இருபது லட்சம் கூட கொடுக்கலாம். ஆனால் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாகிறவனுக்கு பத்து லட்சமும் அரசின் அஜாக்கிரதையால் உங்களுடைய கவனக்குறைவால் ஏற்பட்ட ஒரு விபத்தின் காரணமாக இறந்த ஒருத்தருக்கு எந்தவித நிவாரணம் அறிவிக்காமல் இருக்கிறது முரண்பாடு. இது எல்லாம் அப்போ நீங்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு அந்த அவர்களுக்கு பத்து லட்சம் கொடுப்பது எதை காட்டுதுன்னா, நீங்கள் இந்த போதைப் பொருட்களாக வரக்கூடிய பங்கு உங்கள் வரைக்கும் வருது, முதலமைச்சர் வரைக்கும் வருதுன்னு சமூக வலைதளங்களில் பேசப்படுது. அந்த கூற்று உண்மையாகத்தான் பார்க்கப்படும். அப்போ நீங்கள் வந்து இனி போதைப் பொருளுக்கு போதைப் பொருளை சாப்பிட்டுட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறத அதை மெய்ப்பிக்கத்தானே செய்யுது. அப்போ நீங்கள் இதை வந்து உடைக்கணும். நீங்கள் வந்து அதில் ச இல்லை நாங்கள் போதைப் பொருட்களை ஊழல் செய்யலை, நாங்கள் வந்து ஊழல் செய்யும் போதையோடு அலையலை அப்படின்னீங்கன்னா, அப்போ இது மாதிரியான வந்து விபத்துகளில் இருக்கக்கூடியவர்களுக்கான இழப்பீடை கொடுக்காம கள்ளச்சாராயத்துக்கு இழப்பீடு கொடுப்பது அப்போ உங்கள் கட்சிக்காரவங்களை காய்ச்சின கள்ளச்சாராயம்ன்ற அச்சத்தையும் கேள்வியும் சேர்ந்தே எழுப்புது. எனவே நீங்கள் உடனடியாக இந்த போதைப் பொருட்களை வந்து தடை செய்யப்பட்ட பொருட்களை அனைத்தையும் தமிழகத்தில் வந்து முற்றா நிறுத்துறதுக்கு முயற்சி எடுங்க. அப்போ தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும் என எச்சரித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.